கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசுவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அந்த காலை நேரத்திலே கூட தேவனுடைய சமூகத்துக்கு வருவதற்கு தேவன் கிருபை தந்தார். ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபையினால் நம் அனைவரையும் வழி நடத்தி வருகிறார். அதற்காக தேவனுக்கு நன்றி சொல்வோம். அதே போல அந்த நாள் முழுவதும் தேவனுடைய பாதுகாக்கிற கரம், தயவுள்ள கரம் நம் மீது இருக்கும்படியாக அவரையே நாம் நோக்கி பார்த்து, தேவனே என்னோடு கூட இரும் என்று சொல்லி நாம் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாய் இருந்து நம்மளோடு கூட இருக்கிற தேவனாய் இருக்கிறார். இந்த நாளில் கூட தேவன் தருகிறதான வார்த்தை ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் வசனம் 6. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். நமக்கு ஒரு பாலகன் பிறந்திருக்கிறார். அந்த பாலகன் தான் நாம் ஆராதிக்கிற தேவாதி தேவன். அவருடைய பிறப்பினாலே கொண்டாடுகிற நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறதான் எல்லா குறைவுகளையும் கர்த்தர் நிச்சயமாய் மாற்றி ஒரு மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு கொண்டாடுவதற்கு வேண்டிய கிருபைகளை கர்த்தர் நமக்கு தருவாராக. ஏனென்றால் அவருடைய நாமம் அதிசயமானவர், அதிசயமான தேவன். இந்த காலவேளை நம்முடைய வாழ்க்கையில கூட அதிசயமான காரியங்களை செய்ய வேண்டும். ஏனென்றால் உன்னை அதிசயங்களை காணப்படுவேன் என்று சொன்ன தேவன் அதிசயமானவர் என்கிற நாமமுடையவர். இந்த நாட்களிலும் கூட இந்த ஆண்டிலையும் கூட அதிசயமான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நடக்காமல் இருந்தால் கூட நம் ஜீவனோடு இருப்பதே ஒரு அதிசயமான காரியம்தான். என்றால் எத்தனையோ மரணங்கள், போராட்டங்கள், நிந்தனைகள் ஏற்பட்டாலும் அதன் நடுவில் உங்களையும் என்னையும் அதிசயமான கர்த்தர் ஜீவனோடு வைத்திருக்கிறார். இரண்டாவதாய் பார்க்கும்போது அவர் ஆலோசனை கர்த்தராக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில கூட ஒவ்வொரு நாளும் ஆலோசனை தருகிற தேவன் அவர்தான். நானே உனக்கு போதித்து நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொன்ன தேவன் இம்மட்டும் ஆலோசனை கொடுத்து நடத்தி வந்திருக்கிறார். வலது பக்கம் இடது பக்கம் சாயும் பொழுதெல்லாம் வழி இதுவே என்று சொல்கிற தேவன் நம்மளோடு கூட இருக்கிறார். அவர் சொன்ன ஆலோசனை பிரகாரம் நாம் நடக்கும் பொழுது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில ஒரு மேன்மையை காண முடியும். இதுவரைக்கும் தேவனுடைய ஆலோசனை கேட்காமல் ஏதாவது நாம் தவறாக நடந்திருப்போமே ஆனால் இந்த காலவேளை தேவனே எங்களை தயவாய் மன்னித்து உம்முடைய ஆலோசனை பிரகாரம் நாங்கள் நடப்பதற்கு உதவி செய்யுங்க. என்ற ஆலோசனை கர்த்தாவாய் இருக்கிறீங்க. எங்களுடைய வாழ்க்கையிலும் அந்த ஆலோசனை கர்த்தராய் இருந்து எங்களை வழி நடத்துங்க என்று சொல்லி அவருடைய கரத்தில் அர்ப்பணிப்போம். மூன்றாவது காரியமாக பார்க்கும்போது வல்லமையுள்ள தேவன், நாம் ஆராதிக்கிற தேவன் சர்வ வல்லமை படைத்த தேவனாய் இருக்கிறார். அந்த சர்வ வல்லமை படைத்த தேவனுடைய சமூகத்துக்கு போகும்பொழுது நாமே தாழ்த்தி அவர் அண்டைக்கு போகும்பொழுது அவருடைய கிருபையை நமக்கு தருகிற தேவனாய் இருக்கிறார். நமக்கு ஒரு பாலகன் பிறந்திருக்கிறார். அவருடைய நாமம் தான் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள கர்த்தர். வல்லமையுள்ள கர்த்தர் நம்மளோடு கூட இருக்கிறார். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவ ஆவினால் எல்லாம் ஆகும் என்று சொன்ன வல்லமை படைத்தவர் உங்களோடு கூட இருக்கிறார். அந்த கால வேளையிலே கூட நம் அனைவருக்கும் வேண்டியதான கிருபைகளை தருகிற தேவன் கூட இருந்து நடத்துவார். அதே போல் நித்திய பிதாவாய் ஒரு சமாதான பிரபு எனப்படும் என்று சொன்ன நித்திய நிரந்தரமாய் நம்முடைய வாழ்க்கையில ஒரு நிரந்தரமான ஒரு பிதாவாய் இருந்து நம்மளோடு கூட இருந்து நடத்துகிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக சமாதான பிரபு எனப்படும் என்று சொன்னதை போல அந்த காலை வேளையில கூட நம்முடைய வாழ்க்கையில அநேக நேரம் சமாதான குறைபாடுகள் காணப்படலாம். ஆனால் தேவன் நம்முடைய வாழ்க்கையில வரும்பொழுது சமாதானத்தை தருகிற தேவனாய் இருக்கிறார். என்றால் தேவன் இந்த உலகத்தில் வந்து நமக்காக பிறந்தது நம்முடைய வாழ்க்கையில சமாதானம் உண்டாகுவதற்காக மாத்திரம்தான். ஆனால் அநேக நேரம் நம்முடைய வாழ்க்கையில சமாதானம் குறைவுபட்டு காணப்படுமேயானால் தேவனுக்கு தேவனே உம்முடைய பிறப்பினாலே கொண்டாடுகிற நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில சமாதானத்தை தாரும் என்று சொல்லி அவரை நோக்கி இந்த காலை வேளையிலே கூப்பிடுவீர்களானால் அவர் உங்களுடைய வாழ்க்கையில அதிசயமான காரியங்களை செய்து அதிசயமாய் நடத்துவார். ஆலோசனை தந்து அதன் பிரகாரம் உங்களை நடத்துவார். வல்லமையான காரியங்களை செய்து உங்களை வல்லமையாய் வல்லமையாய் வழி நடத்தி வல்லமையாய் பலப்படுத்தி நடத்துவார். அதேபோல் நித்திய பிதாவாய் இருந்து நிரந்தரமாய் உங்களோடு கூட இருந்து சமாதானத்தின் தேவன் சமாதானத்தை உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவாய் தருவார். அந்த பிறப்பினாலே மகிழ்ச்சியோடு சந்தோஷமாய் நாம் கொண்டாடுவோம். கர்த்தரை இன்னும் அதிகமாய் நம் இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு ஆவியான தேவனே எங்கள் இருதயத்துக்கு வாரும், வருவது மாத்திரமல்ல உம்மை போல எங்களை மாற்றுங்க, உம்முடைய பிறப்பின் நாளிலே எங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை தாரும் என்று சொல்லி மாற்றத்துக்காக நாம் அவர் அண்டைக்கு போவோம். ஏனென்றால் வருட வருடம் கொண்டாடுகிறோம், ஆனால் நம்முடைய வாழ்க்கையில மாற்றம் இல்லை. தேவாதி தேவன் இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது எப்படி நன்மை செய்கிறவராய் இருந்தாரோ அவரே போல நாம் பிரதிபலிக்கிறவர்களாய் இந்த நாட்களை மாற்றுங்க என்று சொல்லி அவரை நோக்கி நாம் கூப்பிடுவோம். கூப்பிடும் பொழுது கர்த்தர் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில தேவனுடைய சுபாவங்களை நமக்கு தந்து அவரை போல நம் நிச்சயமாய் நம்மளை மாற்றுவார். மாற்றும் பொழுது நாம் அநேகருக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு பாத்திரவான்களாய் கர்த்தர் மாற்றி வழி நடத்துவார். கர்த்தர் நிச்சயமாய் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் பிறப்பினாலே கொண்டாடும்போது மகிழ்ச்சியோடு கொண்டாடுங்கள் என்றார். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பது நிமித்தமாய் எதைக்கு நினைத்தும் கலங்காதபடி தைரியமாய் இருங்கள். ஆமென். பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே, இனும் பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே. சிங்காசனம் வீற்றிருக்கும் தேவமைந்தனா இங்கு பங்கமுற்ற பசுத்தொட்டியில் படுத்திருக்கிறார். இங்கு பங்கமுற்ற பசுத்தொட்டியில் படுத்திருக்கிறார். குளிர் பனினும் தொட்டினிலே கோமகனார் தொட்டினிலே ஆராரோ ஆராரோ ஆரிராரோ. ஆம் தகப்பனே, சிங்காசனத்தை விட்டிருக்கிற தகப்பனப்பா, இந்த காலை வேளை எங்கள் நடுவில் நீங்க இருக்கிறதுக்காக உமக்கு நன்றியப்பா. இருதயத்துக்கு வேண்டியதான மகிழ்ச்சியை தாங்கப்பா. நினைத்த காரியங்களாம் கைகூடி வந்து அப்பா உம்முடைய பிறப்பின் நற்செய்தியை நாங்கள் பிறருக்கு சொல்லக்கூடிய ஒரு பாத்திரவன்களாக எங்களை மாற்றி சாட்சியாக வாழ்வதற்கு உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, என்னென்ன காரியத்துக்கெல்லாம் உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே சோர்ந்து போய் காணப்படுகிற பிள்ளைகளுக்கு எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணி கொடுத்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.